ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்லேயும் இப்படி உங்களுக்கு பணம் வரணுமா? பண வரவு நல்லா இருக்கணுமெண்டா இதை செய்து பாருங்க. இதை செய்கிறதுக்காண்டி அரசமிலையை வைக்கிறோம். அரசமிலை புனிதமானது. அந்த அரசமிலையை நல்லா கழுவி எடுத்துட்டு அதில் பொட்டை வச்சு விடணும். சந்தன பொட்டு 4 மூலைகள்லையும் பொட்டு வைக்கிறோம். இதோடு சேர்த்து குங்குமம் வைத்துக்கொள்ளலாம். இதை நான் சந்தன பொட்டு மட்டும் வைத்துக்கொள்கிறேன். அதோட கராம்பு 3 கராம்பையும் இதில் வைக்கணும். அதோட ஏலக்காய் 3 இவ்வளத்தையும் நாங்கள் வச்சிட்டோம்னு சொன்னால் வீட்டுக்கு நல்ல வாசனையோட பண வரவு இருக்கும். இதை நம்பிக்கையோடு செய்யணும். இதை வச்சுட்டு அந்த இலையை சுருட்டி கொள்ளணும். இதை ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் செய்யலாம். சனிக்கிழமை எந்த நேரத்திலையும் செய்யலாம். ஒவ்வொரு கிழமையும் செய்து வந்தால் ஒரு மாதம் அளவில் நல்ல பண வரவு வரும். முதல்ல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். அந்த நம்பிக்கையோடு இதை செய்து வைங்க. இலையை சுருட்டி நூலாலையும் கட்டிக்கொள்ளலாம். இல்லாட்டி இலையின் காம்பாலையும் இதை நாங்கள் கட்டிக்கொள்ளலாம். எப்படி சுருட்டின இலையை குபேரனுக்கு முன்னால் வச்சா எந்த பலனை பெறலாம்.